வணக்கம். பறம்பு விவசாயம் யூடியூப் சேனலில் கோழி விற்பனை பதிவுகள் வந்து சமீப காலமாக இருக்காது. காரணம், விற்பனைக்கு கொண்டு வரல. ஒரு நல்ல ரகத்தை மீட்டெடுத்து அது மூலிமா குஞ்சுகளை உற்பத்தி செய்யும்போது வளர்க்குறவங்களும் லாபம் அடையணும், விற்கிறவங்களும் மனநிறைவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நல்ல ரகத்தை செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறேங்க. அதனால தான் வந்து நான் விற்பனை பதிவுகளே எதுவுமே போடுறதில்ல. ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு சரியில்லாத ஒரு ரகத்தை வளர்த்துட்டு இருந்த காரணத்தினால என்னால் ஒரு எந்த ஒரு ப்ரீடை நல்லா வளர்க்க முடியலையோ அந்த ப்ரீடு வந்து மற்றவங்களுக்கு வந்து வளர்க்க கொடுக்கக்கூடாதுங்க. அது அந்த ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் ஒரு நல்ல ரகத்தை செட் பண்ணி வந்துட்டுருக்கிறேன். அந்த ரகத்தில் வர குஞ்சுகள் எல்லாமே இப்போ தற்பொழுது சிறப்பாக வந்துட்டுருக்கு. ஒரு நூறு தாய்க்கோழிகள் ரெடியானதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா விற்பனையை வந்து தொடங்கலான்னு இருக்கிறேன். அது வரைக்கும் வந்து நம்ம நம்ம கோழிகளை வந்து வளர்க்குறது வளர்க்குறது சம்மந்தமான விஷயங்கள் மட்டும்தான் போட போகிறோம். விற்பனைக்காக எதுவும் தற்போது இருக்காது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தாய்க்கோழிகள் வந்து அதிகப்படியில் பண்ணும்போது தான் மற்றவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக குஞ்சுகளை கொடுக்க முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் பல முறையில் வந்து ஒரே கோழி ஒரே இனவழி கோழிகளை தேர்ந்தெடுக்கிறது சிறந்ததுன்னு நான் பல முறை வந்து குறிப்பிட்டிருக்கிறேன். அதுக்கு காரணம் வந்து அனுபவம் தாங்க. ஒரே இனவழியிலேருந்து கோழிகளை உருவாக்கும் போது அதில் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத நம்ம அனுபவபூர்வமாக பார்ப்போம். இதே வேறு இடத்துங்களில் கோழி வாங்கும்போது வளர்ப்பு இடங்களில் அதுக்கு என்ன பிரச்சனை இருந்திருக்குது, அதோடைய இனவழியில் என்ன பிரச்சனை இருந்திருக்குது, அதில் என்ன நோய் வரும், அதுங்க எந்த மாதிரியான கிளைமேட்டுக்கு தாங்கும் தாங்காது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. வெளியிலேருந்து ஒரு கோழிகள் எடுக்கும்போது அந்த இனவழியோட இது என்னங்கிறது நமக்கு தெரியாதுங்க. அதனால் வந்து சொந்த இனவழி, அதாவது ஒரு ஒரு செட்டு எடுத்துட்டோம்னா அதிலேருந்து நம்ம டெவலப் பண்ணும்போது அதில் பிரச்சனை இருக்கும்போது அந்த இனத்தை மாற்றிடணுங்க. ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு லைனேஜை வச்சு அதிலேருந்து நம்ம ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி கோழிகளை உருவாக்கும் போது தான் நமக்கு வந்து ஒரு சிறந்த அடுத்த தலைமுறையிலேருந்து குஞ்சுகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடிப்படையில் நான் இப்போ வச்சுருக்கிற அந்த ரகம் வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உடையதுங்க. அதே மாதிரி ஒரு ஈத்துக்கும் இன்னொரு ஈத்துக்கும் இருக்கிற இடைவெளி வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைவானதாக இருக்குதுங்க. அதாவது உடனே வந்து அடுத்த ஈத்துக்கு முட்டைக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இந்த சளி கம்ப்ளைண்ட்டெல்லாம் இல்லாமல் இருக்க ஒரு பிரச்சனை மெயின். ஏன்னா பெருவடை கோழிகள்னாவே அதிகமாக வந்து சளி கம்ப்ளைண்ட் தாங்க. அது வந்து முற்றிலும் இதில் இல்லாமல் இருக்குதுங்க. அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன திருப்தியை கொடுக்குது. குஞ்சு பொரிப்பு திறனுமே ரொம்பவே அருமையாக இருக்குதுங்க. பெருவடையில் கூடுதலாக இந்த ஏத்தக்கால் லைனேஜில் வந்து பார்த்திங்கன்னா கால் சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய வரும். அந்த வகையில் நான் ரொம்ப ஏத்தக்கால ரகமாக வச்சு வளர்த்தல, ஓரளவுக்கு நாகரிகமான லைனேஜ் வச்சுருக்கிறதுனால இந்த கால் சம்மந்தமான பிரச்சனையும் நமக்கு வரதில்லைங்க. இந்த மடக்கு புண்ணு இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது ஒவ்வொரு பருவநிலைகளும் வந்து மாறும்போது, அதாவது குளிர் காலத்துலேருந்து வெயில் காலம், வெயில் காலத்துலேருந்து குளிர்காலம், இந்த மாதிரி பருவநிலைகள் மாறும்போது அந்த பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய உடல் உடலமைப்பை வந்து தக்க வச்சுக்கிற ஒரு ரகமாகவும் இருக்கணுங்க. அது வந்து இதில் ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்குது. அதனால தான் வந்து குஞ்சுகள் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வந்துட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு பேட்ச் குஞ்சுங்க எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வந்துட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஸோ அதனால் உற்பத்தி வகையில் வந்து இந்த கோழிகள் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குங்க. நல்ல உற்பத்தி திறன் கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக நான் செட் பண்ணியிருக்கேங்க. அதே மாதிரி வந்து விற்பனை வாய்ப்புகள்லையும் சரி, இது பெருவிடங்கிறதுனால குறைஞ்சபட்சம் கறி ரேட்டுக்கு விற்றா கூட நம்மளால் லாபகரத்தை பார்க்க முடியும், லாபகமாக பண்ணைய நடத்த முடியும். கூடுதலாக விளையாட்டு விஷயங்களுக்கு பண்ணும்போது அதிகமாக இந்த ஹெவி வெயிட் சண்டைங்கிறது வந்து கம்மி தாங்க. அதாவது மூன்றரை கிலோலேருந்து நாலு கிலோ இந்த லைனேஜில் தான் வந்து அதிகமாக வந்து இந்த விளையாட்டு விஷயங்களுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதுக்கும் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரகத்தில் வந்து அதிகப்படியான வந்து சேவல்கள் தான் நமக்கு கிடைக்குதுங்க. அதாவது ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு பர்சன்டேஜில் கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சேவல் குஞ்சுகளாக தான் பொறிக்குதுங்க. மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான், அதாவது இருபத்தஞ்சி சதவீதம் தான் வந்து நமக்கு பொட்டை கோழிகளாக கிடைக்குதுங்க. இதுவுமே ஒரு கூடுதலான நல்ல விஷயந்தாங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பு தொழிலில் வந்து பொதுவாக நிறைய பேர் வந்து நஷ்டமடைகிறதுக்கான காரணம் அதிகப்படியான அவசரம் தாங்க. நம்ம எடுத்தோடனே லாபத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தாங்க. இது வந்து ஒரு மா கறவை மாடு வளர்ப்பு கிடையாதுங்க. இன்னைக்கு இன்றைக்கி மாடு வந்து போட்டு காசு போட்டு வாங்கிட்டு வந்தோம்னா நாளைக்கு அது கன்று போடும்போது அடுத்த நாள் வந்து அது வருமானம் வரும். ஆனால் கோழிங்கிறது அப்படி இல்லைங்க. முதல்ல அது வந்து ஒரு நல்ல ரகமாக நம்ம செட் பண்ணணுங்க. அவசரத்துக்கு நம்ம கவர்ச்சிக்கு நல்ல கோழியை வாங்கிட்டு வந்துடுறோம் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் எந்த மாதிரியான பிரச்சனை இருக்குங்கிறது நமக்கு தெரியாதுங்க. ஏன்னா அந்த ஒரு காரணத்தினால தான் இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய்ங்கிற விஷயத்த நம்ம அடிக்கடிக்க பார்த்து பயந்துட்டுருக்குறோம். ரொம்பவே முக்கியமான விஷயம், நாட்டுக்கோழி வளர்ப்புங்கிறது முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதாங்க சிறந்தது. அதை தான் நானும் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும். மேய்ச்சல் முறையில் நம்ம வளர்க்கும்போது தீவன செலவு வந்து நமக்கு குறையுங்க. அதாவது தீவனத்தை எடுத்து கொடுக்குற அளவு நம்ம கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய அளவு வந்து குறைவாக தான் இருக்கும். அப்படி குறைவாக கொடுக்குற பட்சத்துலேயும் வந்து ஒரு விலை மலிவான அரிசியோ இல்லை கோதுமையோ இல்லை கம்போ இந்த மாதிரி போட்டுக்கலாம். சில நேரங்களில் சத்து பற்றாக்குறை வரும். அதாவது வெயில் காலங்களில் வந்து பசுந்தீவனம் புழு பூச்சி கிடைக்காது. அந்த நேரங்களில் மட்டும் மக்காச்சோளமும் கம்பும் ஒரு மத் சத்தான தீவனங்களை வந்து கலந்து கொடுக்கலாங்க. இப்படி வளர்க்கும்போது முடிஞ்ச அளவுக்கு வளர்ப்பு முறைகளை வந்து நம்ம அந்த செலவு தினசரி செலவினங்களை நம்ம குறைக்கும் போது லாபங்கிறது கண்டிப்பாக கூடிதாங்க வரும். மற்றொரு கூடுதலான முக்கியமான விஷயம் என்னென்னா, நாட்டுக்கோழிகளுக்கு வந்து இந்த குடல் புழு நீக்கங்கிறது ரொம்பவே முக்கியமானதுங்க. நம்ம வந்து சில பேர் வந்து குடல் புழு நீக்கத்தை வந்து சாதாரணமாக எடுத்துக்கிறோம். அப்படி இல்லைங்க. நான் வந்து ஒரு கோழியை வந்து வீட்டுக்காக வந்து சமைக்கிறதுக்காக செய்யும்போது அதில் வந்து அந்த சிறுகுடல் பகுதியிலேருந்து இழுத்து நம்ம வெளியே விடும்போது அதில் அவ்வளோ அதிகமான நாடா புழுக்கள், அந்த உருண்டை புழுக்களுங்கிறது வந்து வெளியே வந்து விழுந்ததுங்க. அந்த கோ அந்த புழுக்கள் அவ்வளோ இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கோழியை வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக வளர விடாது. வெயிட் லாஸ் வந்து ஆகும். அதுக்கப்புறம் தீனி எடுத்துகிட்டு நமக்கு ஒரு சூழ்நிலையில் வந்து இறந்து போகிற சூழ்நிலை ஆகும். அதனால் வந்து அந்த குடல் புழு நீக்கம் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயங்க. அது வீடியோவில் இணைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோவோட நோக்கம் நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஒரே இனவழி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயங்க. அதை வலியுறுத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நான் பேசியிருந்தேன். நான் பகிர்ந்துக்கிட்ட தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பறம்பு விவசாயம் யூடியூப் சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்க. நல்ல பதிவுகளை வந்து பயனுள்ள பதிவுகளாக பதிவு செஞ்சுட்டு வரேன். நன்றி, வணக்கம்.